நண்பர்களுக்கும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள் குறிப்பாக தொடர்ந்து நம்முடைய துறை சார்ந்து எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் சரி அது திருச்சி மாவட்டம் என்று வரும் பொழுது நாங்கள் மறக்காமல் மறுக்காமல் அழைக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் ரெண்டு ராக்போட் எக்ஸ்பிரஸ் ஒன்று தண்டவளத்தில் ஓடும் இன்னொன்னு தரையில் ஓடும் அப்படி எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களை நம் அனைவரின் சார்பாக நம்முடைய அழைப்பை எடுக்கும் பொழுதெல்லாம் உடனடியாக நான் வருகை தருகிறேன் என்கின்ற தன்னுடைய அன்பை காட்டக்கூடிய அண்ணன் அவர்களுக்கு நம்முடைய துறையின் சார்பாக உடைய வரவேற்பின்னையும் என்னுடைய நன்றிகளையும் தெரிவிக்க நான் கடன் அரங்கம் மட்டுமல்ல அரங்கத்தில் வெளியில் அமர்ந்திருக்கின்ற பல்வேறு மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற என்னுடைய குடும்ப உறுப்பினராக இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களையும் நான் வருக வருக வருகின்ற வரவேற்புகிறேன் மகிழ்ச்சி அடைகின்றேன் இந்த நாள் என்பது ஒரு அங்கீகாரம் நம்ம என்னதான் ஒரு கூட்டத்தில் நான் பல முறை சொல்ல என்னதான் கூட்டத்தில் நாங்கள் பேசிட்டு போய் பல பேர் நல்லா பேசுனீங்க அப்படின்னு சொல்லும்போது குறைந்தபட்சம் காரில் போகும்போது எனக்கு வண்டி ஓட்டவர் அண்ணன் நல்லா பேசுறீங்கன்னு அப்படின்னு சொல்ல மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா அந்த ஏக்கத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அன்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு அங்கீகாரம் என்பது சக மனிதன் இன்னொரு மனிதனுக்கு வழங்கும்போது அது ஊக்கத்தை தரும் என்று அவர் சொல்லுகிறார் அதனால தான் இன்னைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலை அவர்கள் சொன்னது மாதிரி அந்த அங்கீகாரத்தில் எப்படிலாம் நாங்கள் வர வழங்குகிறோம் நம்முடைய பெரிய அண்ணாவுடைய பெயரில் இருக்கின்ற தலைமைத்துவ விருதாக இருந்தாலும் சரி அல்லது பேராசிரியர் அன்பர்களின் சார்பாக இருக்கக்கூடிய விருதாக இருந்தாலும் கனவு ஆசிரியர் விருதாக இருந்தாலும் சரி அல்ல பல அமைப்புகள் நடத்தக்கூடிய அன்பாசிரியர் விருதாக இருந்தாலும் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களை யார் பாராட்டினாலும் சரி உடனடியாக முதல் ஆளாக போய் நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா துறையை சார்ந்திருக்கின்ற அமைச்சராக இருந்தாலும் சரி துறையை சார்ந்திருக்கின்ற இயக்குநர்கள் அனைவருமே போய் நாங்கள் நிக்கிறோம் நாங்கள் அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது போன்ற நிகழ்ச்சியை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களே கலந்து கொண்டார் இன்றைக்கு நமக்கு தெரியும் ஜெர்மனி அண்ட் லண்டன் போன்ற நாடுகள் தான் சென்று ஏறத்தால பதினஞ்சாயிரத்து ஐயாயிரம் ஐநூறு கோடி ரூபாய் இன்னைக்கு ஈர்ப்பை இன்னைக்கு முதலீட்டை இங்கே நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து ஏறத்தாழ பதினேழாயிரத்தி அறுநூறு பேருக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்கின்ற பணியில் அவர் இருக்கின்றார் அவருடைய பணி வெற்றி பெறுவதற்கு நம் அனைவருடைய வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம் சரி நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்கிறவங்க மட்டுமல்ல இதுல தமிழ் பாடம் பொதுவாக ஒரு பள்ளிக்கூட்டில் தமிழ் ஆசிரியை வந்தாலும் நம்ம அறியாமல் ஒரு இனம் பெரியாத ஒரு நம்மளுடைய உறவுக்காரங்க நம்முடைய சொந்தக்காரங்க வந்து போன்ற ஒரு உணர்வை அது மானுவச்சல் உங்களுக்கு வழங்கும்பது ஆனால் தான் எல்லாத்தையும் சார் சார்ன்னு கூப்பிட்டா கூட தமிழ் டீச்சர் வந்தால் மட்டும் வணக்கம் ஐயா அப்படின்னு நம்ம பிள்ளைங்களாம் சொல்லிக்கிற அந்த அந்த ஒரு மகிழ்ச்சி இருக்குது பார்த்தீங்களா அது வேற எந்த சப்ஜெக்ட்டுக்கு டீச்சர்ஸ்க்கு வராதுன்னு யாரும் தப்பானு கூட நம்முடைய தாய்மொழிக்கான ஒரு பெருமையாக அதை நான் கருதுகின்றேன் அப்படிப்பட்ட என்னுடைய பிள்ளைங்கள் தமிழ் பாடத்தில் நூற்றுக்கு நூறு வாங்குறது சாதாரண விஷயம் அல்ல இங்கே நம்முடைய கண்ணப்பன் சார் சொன்ன மாதிரி நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கலந்துகிட்ட அந்த நிகழ்ச்சியில் பத்தும் பன்னெண்டில் படித்த அந்த பிள்ளைங்க நூற்றுக்கு நூறு வாங்கினது நாற்பது பிள்ளைங்க இன்றைக்கி ந நகராட்சி நிவாரண அமைச்சருடைய தலைமையில் வழங்கக்கூடிய இந்த பாராட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது பிள்ளைங்களுக்கு நம்ம நூற்றுக்கு நூறு தமிழில் வாங்கினது அது அவ்வளோ ஈஸி கிடையாது தமிழ் எல்லாத்துக்கும் புரியும் தாய்மொழி தான் ஆனால் அதில் புலமையை வேண்டும் அதில் ஆர்வம் வேண்டும் அதில் ஈடுபாடு வேண்டும் அது இருந்தால் தான் அந்த பிள்ளைங்களால் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை வாங்க முடியும் அப்படி நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றிருக்கின்ற அந்த நூற்றி நாற்பது பிள்ளைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த அங்கீகாரம் என்பது ஏதோ இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் எங்கள் டீச்சருக்கு நாங்கள் வாங்கக்கூடிய அங்கீகாரம் மட்டும் அல்ல நமக்கு தெரியாம உங்களால் தயாரிக்கப்பட்ட இந்த பிள்ளைங்க அது கல்லூரிக்கு சென்ற சரி அல்லது மேற்படிப்புக்கு படித்து பெரிய பெரிய இருக்கும் இருக்கும்பொழுதும் சரி அவங்க என்னென்னலாம் பாராட்டுகள் வாங்கி கொண்டே இருக்கிறார்களோ அது நமக்கு தெரியாது ஆனா அந்த பாராட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்டைரக்டா எங்களுடைய டீச்சர்ஸ் உங்களுக்கான அது அங்கீகாரமாகத்தான் அது அமையும் என்பதை நான் பெருமையோடு நான் எடுத்து சொல்வேன் இன்னும் எனக்கான ஆசை நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அந்த திட்டம்லாம் எல்லாம் இன்றைக்கு வெற்றிகரமாக நடைபெறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர்ஸ் தான் ஒவ்வொரு திட்டம் சார்ந்தும் எங்களோட டீச்சர்ஸை பாராட்ட வேண்டும் என்கின்ற ஆசை ஒரு பேராசை எனக்கு இருந்து கொண்டு தான் இருக்கின்றது அது காலமும் அது நேரமும் அது கணியும் பொழுது கண்டிப்பாக அதுவும் நடைபெறும் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியின் அந்த நேரத்தில் நான் பகிர்ந்து கொள்ள கடமைப்படுத்துகின்றேன் நம்ம நூற்றாண்டு நூலகத்தை கலைஞருடைய பெயர்களை நம்ம கட்டி முடிச்சதுக்கு பிறகு அங்க போகின்ற மாணவர்களாம் இந்த நூற்றாண்டு உலகத்தை பார்வையிட்டதுக்கு பிறகு நானும் ஒரு வாசகரானாக மாறிவிட்டேன் என்று மாணவர்கள் பாராட்டுகிறார்கள் ஸ்மார்ட் போர்டு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு ஸ்கூல் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒரு ஸ்மார்ட் போர்டை கொண்டு வரும்னு நம்ம முடிவு செய்ததுக்கு பிறகு இன்னைக்கு ஆசிரியர் பெருமக்கள் இந்த ஸ்மார்ட் போர்டு கொந்ததுனால நம்மளை பாராட்டுகிறார்கள் வாசிப்பு இயக்கம் என்று வரும்போது ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களும் நம்மை பாராட்டுகிறார்கள் டி என்போது பத்திரிகை துறையும் ஊடகத்துறையும் தங்களுடைய சமூக வலைதளங்களில் நம்மளை பாராட்டுகிறார்கள் ஆனா இந்த அனைத்து பாராட்டுதல்களுக்கும் காரணம் யார் என்று சொன்னால் ஒரு ஆசிரியராகத்தான் கண்டிப்பாக இருப்பார்கள் என்பதை நான் பெருமையை எடுத்து சொல்லுவேன் இன்றைக்கு தலைமை ஆசிரியர்களை நாங்கள் பாராட்டுறோம் அப்படின்னு சொன்னா ஏதோ தலைமை ஆசிரியர் மட்டும்தான் சாதனை செய்தார் அப்படி கிடையாது கேப்டன் ஆஃப் என்று என்று சொல்லக்கூடிய தலைமை நாங்கள் சொன்னால் உங்களுடைய பள்ளிக்கூடம் சதவீதம் தேர்ச்சி பெற்றது ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த பெருமை அடங்கும் என்கின்ற விதத்தில் விருதுகள் எல்லாம் நீங்கள் பெற வருகை தந்திருக்கின்றீர்கள் இந்த ஸ்லாஷ் ரிவியூ கண்டதுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக இந்த ரெண்டு மாசத்துல இருபத்தி ஆறு மாவட்டங்களுக்கு நேரடியாக சென்று ரிவியூ முடிச்சுட்டேன் நான் இன்னும் ஒரு பன்னிரெண்டு மாவட்டங்கள் தான் இருக்கின்றது ஆனால் நாங்கள் போகும்போது தான் என்ன தெரியுமா எனக்கான பெருமை அந்த பவர்ஃபுல் வேர்ட்ஸ் பவர்ஃபுல் பீப்புள் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய தலைமை ஆசிரியர் ஆமா சார் இதில் நாங்கள் குறைஞ்சிருக்கோம் சார் அடுத்த முறை நீங்க ஸ்லாஸ் ரிவியூக்கு வாங்க இதில் நாங்கள் அதிகப்படியாக தேர்ச்சியை பெற்று தருவோம் என்று சொல்றாங்க பார்த்தீங்களா அந்த ஊக்கத்தை பெற்றவனாகத்தான் இன்றைக்கு நான் கருது ஆக ஒட்டுமொத்தமாக என்னுடைய தலைமை ஆசிரியர் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களிடம் இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை என்பது ஒரு பொற்காலம் எங்களுடைய பெயரை நான் பெற்றிருக்கேன் என்று சொன்னால் தனிப்பட்ட ஒருவனாக மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக பள்ளிக்கல்வித்துறை இந்த குடும்பத்தை சார்ந்த உங்களுடைய அனைவரும் தான் அதற்கு காரணம் என்பது நான் பெருமையோடு நான் எடுத்து சொல்வேன் ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் மாணவ செலவுக்கும் என்னுடைய பாராட்டுகள் நிகழ்ச்சி முடிந்த பிறகு நீங்கள் உங்களுடைய ஊருக்கு இல்லத்திற்கு நீங்கள் திரும்பும் பொழுது மிக மிக கவனமாக நீங்கள் திரும்ப வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோள் ஏன்னா நீங்க தனிப்பட்ட சொத்து அல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கான சொத்தாக உங்களை நாங்கள் பார்க்கிறோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்